பிக் பாஸ்ல சாண்ட்ரா பண்ற விஷயம் நாளுக்கு நாள் பெருசா போய்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைக்கோ மாதிரி மாறிக்கிட்டு வராங்க. பிரஜனோட சட்டையை கையிலேயே வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் உள்ளாரெல்லாம் வந்து படுக்க மாட்டேன், வெளியிலேயே தான் படுப்பேன் அப்படிங்கிறதும், டோர் பக்கத்தில் உக்காந்துக்கிறதும், இதெல்லாம் பார்க்கறதுக்கு பயங்கரமான கிரிஞ்சாகவும் இருக்குது. ஏதோ சென்டிமெண்டலாக நம்ம இப்படிலாம் பண்ணுனா வந்து பார்த்திங்கன்னா அனுதாப ஓட்டுக்கள் தனக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நல்லா கண்டென்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கனி, திவ்யா கணேஷ் இவங்களை பற்றி தப்பு தப்பாக ஏதாச்சும் ஒன்று பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கனி சிரிச்சா கூட இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இங்கே இவ்வளோ நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அங்கே அவ கனி சிரிக்கிறா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சபரி மேலே வந்து பார்த்திங்கன்னா சில பொய்யான அக்யூசியேஷனெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நைட் டைமில் பார்த்தாவே நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது இவங்க வேணும்னே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நைட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து படுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஆனால் இந்த சாண்ட்ரா வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் எவ்வளோ நேரம் தான் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரிஞ்சிடுச்சு இவங்க வேணும்னே பண்ணுறாங்க, நம்ம போய் கூப்பிட்டோம் அதுக்கப்புறமும் வரலன்னா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இந்த வாரம் இறுதியில் விஜய் சேதுபதி இதுக்கு என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.